ஆண்டவருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாய் இருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை நாகூம் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் நல்லவர், அவர் அரணான கோட்டையானவர். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நல்லவர் என்று சொல்லுவதற்கு இந்த உலகத்தில் தகுதியான ஒருவர் உண்டென்றால் அது நாம் ஆராதிக்கிற இயேசுவை தவிர வேறு ஒருவருமே இல்லை. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. என்னை நல்லவன் என்று சொல்லுவானே, என்னை தவிர நல்லவன் ஒருவனும் இல்லை, ஒருவனாகலும் இல்லை என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். கர்த்தர் நல்லவர். அந்த நல்ல தேவன் என்ன செய்கிறார் என்பதை அந்த வசனம் இப்படி சொல்லுகிறது, இக்கட்டு நாளில் அவர் நமக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு பெரிய கோட்டை, அரணான கோட்டை, பெரிய மதில் சுவர்கள் எழும்பி இருக்கிற அந்த கோட்டை இருக்கிற ஸ்தோத்திரம், அந்த ஊரை இல்லை என்றால் அந்த பட்டணத்தை, அந்த அரண்மனையை எந்த சக்தியாலும் மிகவும் எளிதாக நெருங்கிவிட, உள்ளே வந்துவிட முடியவே முடியாது. ஏனென்றால் அது அவ்வளவு பலமுள்ள அரணான ஒன்றாய் இருக்கிறபடியினால் யாரும் லெகுவாக அதை தொட்டுவிட முடியாது. அப்படிதான் ஆண்டவர் உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிறார். நமக்கு தேவன் அரணான கோட்டையாய் நம்மை சுற்றிலும் இருக்கிறார், நம்முடைய குடும்பத்தை சுற்றிலும் இருக்கிறார். அவர் நமக்கு கோட்டையாய் இருக்கும் பொழுது நம்ம எந்த வல்லமைகளும் எந்த கிரியைகளும் தொடாமல் அவர் பாதுகாக்க அவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். எரேமியா தீர்க்க தரிசனம் பதினான்கு பதினாறு பத்தொன்பதுல நீங்கள் வாசித்து பார்ப்பீர்கள் என்றால் வேதம் சொல்லுகிறது, என் பலனும் என் கோட்டையும் நெருக்கப்படுகிற நாளில் என் அடைக்கலமுமாயிருக்கிற கர்த்தர் என்று வேதத்துல நம்ம வாசிக்கிறோம். என் பலன் மாத்திரம் அல்ல, நான் நெருக்கப்படுகிற நாளில அவர் எனக்கு அடைக்கலமாய் இருக்கிறார். தாவீது சங்கீதம் பதினெட்டு இரண்டில் சொல்லுகிறார், கர்த்தர் என் கன்மலையும் என் கோட்டையும் நான் நம்பி இருக்கிற என் துருகமானவராய் அவர் இருக்கிறார் என்று. ஸ்தோத்திரம். அவர் நமக்கு கோட்டையாய் இருக்கிறார், அவர் நம்முடைய துருகமாய் இருக்கிறார், நாம் நம்பி இருக்கிற கன்மலையாய் அவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஸ்தோத்திரம். நீங்கள் எதையும் சாதிப்பதற்கு தேவன் உங்களுக்கு பலன் கொடுப்பார். நீங்கள் எதையும் சாதித்து முடிப்பதற்கு கர்த்தர் உங்களுக்கு ஞானம் கொடுப்பார். அவர் உங்களை சுற்றிலும் அரணான கோட்டையாய் ஆண்டவர் இருக்கும் பொழுது ஸ்தோத்திரம், உங்களை தோற்கடிக்க எந்த வல்லமைகளாலும் முடியாது. தேவன் இன்றைக்கு உங்களுக்கு நிச்சயம் அவர் ஜெயத்தை தருவார். தேவன் உங்களுக்கு இன்றைக்கு நிச்சயம் அவருடைய ஆசீர்வாதத்தை, மேன்மையை, பலனை, அவருடைய சம்பூர்ண கிருபையை நீங்கள் அனுபவிக்கும்படிக்கு ஆண்டவர் உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்ய அவர் உண்மையுள்ளவர். எழுபத்தோராம் சங்கீதம் மூன்றாவது வசனத்திலும் இப்படிதான் சொல்லுகிறார், என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிற தேவனே. நீங்களும் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் என் அரணான கோட்டையாய் இருக்கிறீர், அதை நம்பி நான் இன்னைக்கு போகிறேன். நான் செய்கிற எல்லாவற்றிலும், நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு ஸ்டெப்லையும் நீர் எனக்கு பரிகாரியாய், பலனாய், பக்கபலமாய், துணையாய் இருந்து என்னை நீர் வெற்றி சிறக்க பண்ணுவீராக என்று நீங்கள் தேவனிடத்தில் சொல்வீர்கள். ஆனால் உங்களை தேவன் நிச்சயம் வெற்றி சிறக்க பண்ண ஆண்டவர் உண்மையுள்ளவராய் இருக்கிறார். நிச்சயம் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். நீர் நல்லவர், போதுமானவர், எங்களுக்கு அரணான கோட்டையாய் இருக்கிறவர். கர்த்தாவே, ஒவ்வொருவருக்கும் அரணான கோட்டையாய் இருந்து ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகள் விரும்புகிற எல்லா காரியங்களிலும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நீர் உயர்த்தி ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.